அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஒரு அழகான பதிவு. எனக்கு பணம் எப்பவுமே நல்ல ஃப்ளோ இருக்கணும், பணம் வந்து எப்பவுமே என் இடத்துல குறையாம இருக்கணும், நான் ஒரு செல்வந்தனா இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா, பணம் வந்து ஒரு சக்தி. இந்த சக்தி வந்து இந்த பணம் நமக்கு வளர்றதும் தேர்றதும் யாருக்கிட்ட இருக்குன்னா அது நம்ம கிட்ட தான் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். 1 லட்சமோ 2 லட்சமோ உங்க கையில இருக்கிற மாதிரி ஒரு பாவம் பண்ணுங்க. அன்னைக்கு ஆட்டிடியூட் உங்க கையில லிக்விட் கேஷ் உங்ககிட்ட இருக்க மாதிரி நினைச்சுக்கோங்க. அப்போ அதுக்கான நீங்க இது எப்படி உங்க கையில இருந்ததுன்னா நீங்க எப்படி நடந்துப்பீங்களோ அந்த மாதிரி நடந்துங்க. காலையில எழுந்துட்டு நல்லா குளிச்சுட்டு நல்ல ட்ரெஸ் அன்னைக்கு போட்டுட்டு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அன்னைக்கு ஃபுல்லாகவே ஒரு செல்வந்தன் மாதிரி வாழணும். உங்களுக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி உங்களோட ஆட்டிடியூடை மாற்றுங்க. பெரிய தடையாக எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நம்மளுடைய எண்ணம் தான் பெரிய தடை. அப்போது மணின்றது ஒரு எனர்ஜி. அந்த எனர்ஜியை வந்து எப்படி நம்ம கொண்டு வர முடியும்னா நம்மளுடைய ஆட்டிடியூட் தான். நம்ம ஆட்டிடியூட் வந்து ஒரு விதமாக நம்ம மாற்றும் போது நம்மளுடைய prosperity wealthy வந்து அதிகரிக்குது. இது ஒரு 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 எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். பாரத போரில் வந்து பாரத போரை வந்து இது குறிச்சிட்டாங்க, என்னைக்கு போர் தொடங்குறதுன்னு சொல்லிட்டு. அது வந்து துரியோதன் வந்து சூப்பரான நாளில் குறிச்சாச்சு. அந்த நாளில் எப்போ தொடங்கினாலும் துரியோதன் பக்கம்தான் ஜெயிக்கும். இது வந்து கண்ணனுக்கு தெரிய வருது. அந்த நாளில் சொல்லக்கூடிய அந்த நாளில் தொடங்கினா கம்பல்சரி எதிர்பக்கம் தான் ஜெயிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணுறாரு. யோசனை பண்ணிட்டு அந்த நாளில் வந்து திதி கொடுக்குற பழக்கம் உண்டு. திதி கொடுக்குற பழக்கம் வந்து கம்பல்சரி பண்ணுவாங்க. அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு வந்து அன்னைக்கு வந்து திதி கொடுக்குறாரு. திதி கொடுக்கும் போது என்ன பண்றாரு, திதி கொடுக்கும்போது அங்கே சூரியனும் சந்திரனும் பார்க்குறாங்க. அதாவது இந்த நாள் வந்து போருக்கு ஒரு 2 நாள் முன்னாடி, போர் கரெக்டாக அமாவாசை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணோம். அமாவாசை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணால் துரியோதன் வின் பண்ற மாதிரியான ஒரு இது. சரி, இப்போ அந்த 2 நாளுக்கு முன்னாடி ஒரு திதி கொடுக்கறது அமாவாசையில் தானே திதி கொடுப்பாங்க. அப்போ சூரியனும் பயந்துடுறார், சந்திரனும் பயந்துடுறாரு. பயந்துட்டு வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்குறாங்க, நீங்க இந்த தப்பை செய்யலாமான்னு கேட்குறாங்க. அப்போ கிருஷ்ணர் கேட்குறாரு, என்ன பண்ணிட்டு இல்லை, நீங்க அமாவாசை அன்னைக்கு தானே திதி கொடுக்கணும், ஆனா நீங்க இன்னைக்கு கொடுக்குறீங்களே, இன்னைக்கு அமாவாசை இல்லையா? அப்போ கிருஷ்ணர் சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு சொல்றாரு, அமாவாசைன்னா என்னன்னு கேட்குறாரு. சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வந்து அமாவாசை. இப்போ நீங்க 2 பேரும் இன்னைக்கு சேர்ந்து வந்திருக்கிறீங்க, அதனால நாளைக்கு மறுநாள் அமாவாசை கிடையாது, இன்னைக்கு தான் அமாவாசை, என்னோட வேலை முடிஞ்சதுன்னு சொல்லி அவர் சிரிக்கிறாரு. அவங்க 2 பேரும் ஒரு மாதிரி ஆயிட்டு கிளம்பிடுறாங்க. ஆக்சுவலா அந்த பாரத போரே அவங்க குறிச்ச நாள்ல வந்து அந்த கிரக அமைப்புகள் இல்லாம இவர் முன்னாலே மாத்தி வைக்கிற மாதிரி ஒரு அமைப்பு. அதாவது ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அது அன்னைக்கு நடந்ததா பாவம் பண்றாரு. அப்போ இதே மாதிரி தான் இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்மளுடைய ஆட்டிடியூடை மாற்றும் போது நம்மளை தேடி தானா பணம் வரும். பணம் வசியத்துக்கான ஒரு முறையே என்னுடைய ஆட்டிடியூட் தான். என்னுடைய ஆட்டிடியூட் மாறும்போது என்னுடைய செல்வ செழிப்பு மாறும், நான் சிறப்பாக வருவேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.